வணக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளை பற்றி தான் நமக்கு தெரியும். ஏழாவது படை வீடை பற்றி சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூர்லேருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தள்ளி மலைப்பகுதி மேல் அமைந்திருக்க கோயில் தான் இத்திருக்கோயில். சுமார் 1200 ஆண்டுகள் பழமையான இத்திருக்கோயில் தாங்க இந்த திருக்கோயில். ஏழாவது படை வீடாக கருதப்படுகிறது. இத்திருக்கோயிலின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மருதமலை தாங்க. ஆமாம், இங்கே முருகப்பெருமான் மருதாச்சலமூர்த்தியாக காட்சியளிக்கிறார். இன்றைய தினம் நாங்கள் மருதாச்சலமூர்த்தியை கண்டு மகிழ்ந்தோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கோயம்புத்தூர் மருதமலை திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இன்றைய நன்னாளிலே முருகனின் தரிசனம் பெற்றோம். நீங்களும் வந்து முருகனின் தரிசனம். இந்த வருஷம்தான் கோயில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. இந்த பிரார்த்தனை எங்களுக்கு கிடச்சிருக்கு. முருகருடைய அருள் எங்களுக்கு கிடச்சிருக்கு. நீங்களும் வந்து முருகனை தரிசியுங்கள். நன்றி, வணக்கம்.